கண்ணார் நுதலோய் நின் கழலினைகள் கண்டேன், கண்கள் களிகூர நின் கழலினைகள் கண்டேன், கண்கள் களிகூர என்னாது இரவும் பகலும் நான் அவையே என்னும் அது வல்லால் மண்மேல் ஆக்கை விடுமாறும், மண்மேல் ஆக்கை விடுமாறும் வந்து உன் கழற்கே புகுமாறும், மண்மேல் ஆக்கை விடுமாறும், மண்மேல் ஆக்கை விடுமாறும் வந்து உன் கழற்கே புகுமாறும் அண்ணா என்ன கடவேனோ அடிமை உன் அடிமை உன் அடிமை சால அழகுடைத்தே. அம்மை எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. என்னை வருக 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 என்று அம்மை எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. இரவாதே இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார். இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார், பின் வேண்டுகின்றார். பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறவாமை வேண்டும், பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்பு உண்டேல் இறைவா உன்னை மறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை மறவாமை வேண்டும், பிறவாமை வேண்டும், பிறப்பு உண்டேல் உன்னை மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும் அறவாணி ஆடும்போது நான் மகிழ்ந்து பாடி உன் அடியின் கீழ் இருக்க என்றார். அரஹரா அரஹராரோ.